ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது ஆரம்பித்தது. இந்த லால்குடி பகுதி எவ்வளவு அடிப்படை வசதிகளை பெற்றிருக்கிறது என்பதை நீங்கள் நன்றாக அறிவீர்கள். மேலும் வளர்ச்சியடைய மாநில அரசிலிருந்து கிடைக்கிற நலத்திட்டங்களை காட்டிலும் ஒன்றிய அரசிலிருந்து கிடைக்கின்ற நலத்திட்டங்கள் அதிகமாக கிடைக்க நம்முடைய வேட்பாளர் வெற்றி பெற்றால், இது சொந்த தொகுதி என்ற காரணத்தால் யாருக்கும் இல்லாத அளவிற்கு இந்த பகுதியிலே அனைத்து ப பணிகளையும் செய்வதற்கு உங்களுடைய உத்தரவை கேட்டு நாங்கள் வந்திருக்கிறோம். நீங்கள் உத்தரவிடுங்கள், நாங்கள் பணியாற்றுகிறோம் என்பதை தெரிவித்து, மேலும் நம்ம படம் அந்த அருண் படம் வச்சிருக்கிறீங்க, அதை வைக்காதீங்க. வச்சா தலைவர் படம் வைங்க, இல்லைன்னா கழட்டிடுங்க. அந்த படம் வேண்டியதில்லை. யாருங்க அந்த படம் வைக்காதீங்க. ஆமாம், வைக்க இந்த மேலும் பல திட்டங்களை, புதிய பேருந்து நிலையம், புதிய தாலுகா அலுவலகம், புதிய கோர்ட், புதிய அளவில் பெரிய மார்க்கெட்டு.